எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க புதுக்கோட்டை மாநகர பகுதியில் 6250 மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்கவும் பசுமை மயமாக்கவும் மரக்கன்றுகள் நடும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அரசு சார்பில் மரக்கன்றுகள் நடும் திட்டம் வனத்துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொது இடங்கள், தனியார் இடங்கள், விவசாய நிலங்கள் உள்ளிட்டவற்றில் மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த நிதியாண்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 1,17,000 மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. மேலும் 3 லட்சம் சவுக்கு மரக்கன்றுகள், பொது மரக்கன்றுகள் 5500 எண்ணிக்கையில் நடப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. இதில் விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் இலவசமாகவும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2025-26 நிதியாண்டிற்கான மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை செயல்படுத்த தொடங்கியுள்ளனர். இதற்காக புதுக்கோட்டை மாவட்டத்தில் வனச்சரகங்களில் மரக்கன்றுகள் தயார் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. தேக்கு, சவுக்கு, புங்கை, வேங்கை, மகாகனி, செம்மரம், இலுப்பை உள்ளிட்ட மரக்கன்றுகள் நாற்றங்கால் வைத்து நர்சரி கார்டன் போல் பராமரிக்கப்படுகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாநகர பகுதியில் இந்த ஆண்டில் 6250 மரக்கன்றுகள் நட அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இதற்காக மரக்கன்றுகள் தயார் நிலையில் புதுக்கோட்டை வனச்சரக அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இதனை திருச்சி மண்டல வனத்துறை அதிகாரி திரு பெரியசாமி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாவட்ட வன அலுவலர் கணேசலிங்கம் உள்ளிட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர். இந்த ஆண்டிற்கான மரக்கன்றுகள் நடும் திட்டம் மாவட்டம் முழுவதும் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.